என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி, தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 31ஆம் நாள் சனிக்கிழமை. இன்னைக்கு கோகுலாஷ்டமி. இன்னைக்கு வீட்டு வாசல்லேருந்து மாக்கோலம் போட்டு வீட்டுக்கு உள்ள வரைக்கும் கொண்டு வந்து பூஜை ரூம் வரைக்கும் இந்த கோலத்தை கிருஷ்ணருடைய கால் பாதங்கள் பதிக்கணும். பாதம் மாதிரி கோலம் போட்டுன்னு வரணும் வீட்டுக்குள்ளே. கிருஷ்ணர் கால் வைத்து வீட்டுக்குள்ளே வருதா ஒரு ஐதீகம். கண்ணன் வந்தான், எங்கள் கண்ணன் வந்தான், அவருடைய அனுக்கிரகம் கிடைக்கும். அதே மாதிரி இன்னைக்கு கார்த்திகை விரதம், முருகப்பெருமானுக்குரிய கார்த்திகை விரதம். இன்னைக்கு திருத்தணி முருகப்பெருமான் இருக்காரே, அவருக்கு தப்போத்சவம். இன்னைக்கு நல்ல நாள், எவ்வளோ அனுக்கிரகமான நாள் பாருங்க. இன்னைக்கு சந்திர பகவான் காலையில் 8:28 வரைக்கும் பரணி நட்சத்திரத்தில் இருக்கார். அப்புறம் கார்த்திகை நட்சத்திரத்தில் அனுக்கிரகம் பண்ண போறார். மேஷராசி என்பர்களே, ரொம்ப நல்ல நாள், அருமையான நாள். இந்த நாளில் கண்ண பரமாத்மா நம்ம வீட்டுக்குள்ள வர்றார். கோகுலாஷ்டமி. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன்னு அந்த கண்ண பெருமானை இன்னைக்கு நம்ம வழிபடணும். அவருக்கு சீடை, அதே மாதிரி முறுக்கு, வெண்ணெய் இப்படிலாம் வீட்டில் படைத்து அவருக்கு சுவாமிக்கு படைத்து நம்ம கொண்டாடணும். அதனால நம்ம குடும்பத்தில் கல்யாண தடை இருந்தால் கல்யாண தடை விலகும். குடும்பத்தில் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், மன மகிழ்ச்சி உண்டாகும். கிருஷ்ணரை வழிபடுவதனால் காதல் விஷயங்கள்லையும் வெற்றி கிடைக்கும். இன்னைக்கு தன வருமானம் பெருகும். நல்ல நாளாக மேஷராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது. வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். ரிஷபராசி என்பர்களே, இந்த ரிஷபராசிக்காரர்கள் இன்னைக்கு வீட்டில் மாங்கு மாங்குன்னு வேலை செய்வீங்க. குறிப்பாக பெண்கள் எல்லா வகையான பலகாரங்களையும் தயாரிப்பதிலே, கிருஷ்ணருக்கு பிடித்த பஷ்ணங்களை பண்றதுல இன்னைக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. வீட்டில் நெய் வாசம் அப்படி இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் குடும்பத்திலே மகிழ்ச்சியான தருணம் இது. இந்த கோகுலாஷ்டமியை அற்புதமாக கொண்டாடணும் முடிவெடுத்து கொண்டாடுவீங்க. வீட்டில் கிருஷ்ணருடைய சிலை வைத்து அவருக்கு வழிபாடு செய்து மகிழ்வீர்கள். இதை ஒரு ஆனந்தமாக பண்டிகையாக கொண்டாடப் போகிறீர்கள். இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு நல்ல தன வருமானம் வரும். குடும்பத்தில் ஒரு ஆனந்தம் நிறைந்திருக்கும். புதிய சொத்து வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். உடம்புல ஒரு அலுப்பு இருக்கும், அதையும் மீறிண்டு இன்னைக்கு உழைப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. மிதுனராசி என்பர்களே, மிதுனராசிக்காரர்களுக்கு நல்ல கல்யாண செய்தி ஒன்று வரப்போறது. நீங்க கல்யாண பருவத்தில் இருந்தால் உங்களுக்கு கல்யாண செய்தி, இல்லை நீங்க பெரியவங்களா இருந்தால் வீட்டில் யாருக்கு திருமணத்துக்கு பார்க்குறீங்களோ அவங்களுக்கு அதற்குரிய நல்ல செய்தி வரப்போகுது. இந்த நாளில் புதன் பகவானும் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்றார். இன்னைக்கு அருகில் உள்ள கோவிலில் போய் கிருஷ்ண பரமாத்மாவை இன்னைக்கு வழிபடணும். இந்த கோகுலாஷ்டமி திருநாள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்திகளை உங்கள் இல்லத்தில் கொண்டு வந்து தரும். இந்த நாளில் வியாபாரத்தில் உங்களுக்கு இருந்த ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று விலக போகிறது. வாடிக்கையாளர்கள் அதிகரிக்க போகிற ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு வந்து சேரும். போட்ட முதல்ல திரும்ப எடுத்துடலாங்கிற தைரியம் வரும். லாபமும் கூடும். மாணவர்கள் படிப்பில் சாதனை புரியக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. இந்த நாள் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். 10ஆம் இடத்திலே சந்திர பகவான் உலா வருகிறார், உங்க ராசிநாதன். இந்த நாளில் பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். தெய்வ திருத்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். குடும்பத்தாரோடு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. கணவன் மனைவி இடையிலே சின்ன சின்ன கருத்து மாறுபாடுகள் இருந்தால் கூட மனதிலே மகிழ்ச்சி இருக்கும். புதிய வேலை வாய்ப்பை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். யங்ஸ்டர்ஸ் ரொம்ப உற்சாகமாக இருப்பீங்க, இன்னைக்கு சந்தோஷமா இருப்பீங்க. சிம்மராசி அன்பர்களே, இது ஒரு யோகமான நாளாக சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கு. சந்திர பகவான் பாக்கியத்தில் போயிட்டு இருக்கார். முன்னேற்றகரமான செய்திகள் உங்க வாழ்க்கையில வந்து சேரும். ஒரு ஃபாரினுக்கு போகணும்னு முயற்சி பண்றீங்கன்னா அந்த முயற்சி வெற்றியடையும். ரிசர்ச் ஓரியன்ட் எஜுகேஷன் படிக்கிறவங்க உங்க தீசிஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நல்லா கம்ப்ளீட் பண்ணுவீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்க ஆசீர்வாதம் இன்னைக்கு கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். வெளியூர் பயணங்கள் கூடி வரும். சகோதரர்கள் சகோதரிகளை பார்த்து மகிழ்ச்சி அடைவீர்கள். சகோதர ஒற்றுமை அதிகரிக்கும். நிறைய நன்மைகள் தேடி வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் சிம்மராசி அன்பர்களுக்கு அமைகிறது. வியாபாரம் செழிக்கும். Kanni ராசி அன்பர்களே, இன்னைக்கு சந்திர பகவான் 8ஆம் இடத்துல போயின்னு இருக்கார். யாரையும் பகைச்சுக்க கூடாது. யாரோடும் பகை கொள்ளலன் என்ற பின் போர் விடுங்கும் புகழ் விடுங்காதுன்னு கம்பர் எழுதுறார். ராமபிரானுக்கு நாளைக்கு முடிசூட்டு விழான்னு சொன்னார். சந்தோஷமா இருந்தார். திடீர்னு அப்பா சொன்னதா அம்மா சொல்றா, உனக்கு நாளைக்கு முடிசூட்டு விழா இல்லை, நீ காட்டுக்கு போகணுங்கிற. அப்பவும் அவர் சந்தோஷமா இருக்கார். அன்றலர்ந்த மலர் போல இருக்கார்.
அந்த மாதிரி இன்னைக்கு சந்திரன் 8ல் போகும்போது நீங்கள் மன மகிழ்ச்சியாக வச்சுக்கணும் உங்களை. வியாபாரம் நல்லா இருக்குங்க, அதில் சந்தேகம் இல்லைங்க. பயணங்களை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிடுங்க போதும். வண்டி வாகனங்களில் கவனமாக போயிட்டு வாங்க. Tulam ராசி என்பர்களே, இந்த நாள் மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாள். சுக்கிரனுடைய அனுகூலம் உங்களுக்கு இருக்கு, சூரியனுடைய அனுகூலம் உங்களுக்கு இருக்கு. நிறைய பேருக்கு அரசு வேலை சம்பந்தப்பட்ட செய்தி வரும், விஐபிக்களுடைய தொடர்பு கிடைக்கும், நல்ல சுப செய்திகள், கல்யாண செய்திகள், கெட்டி மேளம் முழங்க போற செய்தி வரும். உங்க வீட்டில் பெண் இருக்காமே, எங்க வீட்டு பையனுக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம் விரும்புகிறோம் அப்படின்னு வீடு தேடி வருவாங்க பலர். நிறைந்த நன்மைகள் கூடி வரும். சிலருக்கு தொண்டை பகுதி, கழுத்து பகுதிகளில் பிரச்சனை இருக்கலாம். எதிர்பார்க்கும் நல்ல செய்திகள் கூடி வரும். நல்ல நாளாக வியாபாரத்தில் அமைது பாருங்க. Viruccikam ராசி என்பர்களே, இந்த நாளில் சந்திர பகவான் 6ஆம் இடத்துல இருக்கார். புதிதாக வேலை தேடக்கூடியவர்களுக்கு அது சம்பந்தமான முயற்சிகள் இன்றைக்கு செய்வது வெற்றி தரும். அதே நேரத்தில் உடம்புல ஒரு சின்ன பிரச்சனை தானேன்னு சில விஷயத்தை கவனிக்காம விடுவோம், பெரிய பிரச்சனையாக வருத்தும், உறுத்தும். அதனால ஹெல்த்தில் ஒரு ப்ராப்ளம் வந்ததுன்னா உடனே மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கிறது இப்போ ரொம்ப நல்லது. வியாபாரம் திருப்திகரமாக நடக்கும். நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையிறது. இந்த சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவா, கிட்னி சம்மந்தப்பட்ட ட்ரபிள் இருக்கிறவாலாம் உடனே மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கிறது நல்லது. Tanucu ராசி என்பர்களே, மோப்ப குழையும் அனிச்சம் முகந்தெறிந்து நோக்க குழையும் இருந்துங்கிறார் வள்ளுவர். இந்த நாளில் பிறருடைய மனது வாடாமல் வார்த்தைகளை பேச நம்ம தெரிஞ்சுக்கணும். உறவுகளை நன்கு ஆதரிக்கணும். அது நல்லா புரிஞ்சுக்கணும். Tanucu ராசிக்காரா இன்னைக்கு நல்ல வரவு வரும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், தெய்வ வழிபாடு ஆனந்தம் தரும். கிருஷ்ண பரமாத்மா இன்னைக்கு உங்கள் வீடு தேடி வரார். நல்ல கோலம் போட்டு அழகாக பட்சணங்கள் பண்ணி அவருக்கு நைவேத்தியம் பண்ணி குடும்பத்தில் சந்தோஷமாக கொண்டாடுங்க. நல்ல செய்திகள் தேடி வரும். வியாபாரம் திருப்திகரமாக இன்னைக்கு இருக்கும். கல்யாண செய்தி கூட சீக்கிரம் உங்கள் இல்லம் தேடி வரப்போகுது. மகர ராசி என்பர்களே, இந்த நாள் நீங்கள் எதிர்பார்க்கும் காரியங்கள் அனுகூலமாக முடிய போவதால் மிக நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. சர்வீஸ் செக்டாரில் இருக்கிற வாழ்க்கையில் முன்னேற்றகரமான நாள். டாக்டர்கள் நல்ல பெயரும் புகழும் பெறுவீர்கள். இன்னைக்கு பண வருமானம் பெருகும், புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஹெல்த்தில் மட்டும் கூட கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணணும், மிக முக்கியம் அது.
கும்பராசி அன்பர்களே, இன்னைக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போறார். சுக்கிரனுடைய அனுகூலமும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆகவே குடும்பத்தில் மகிழ்ச்சியா நீங்க இன்னைக்கு கோகுலாஷ்டமியை கொண்டாட போறீங்க. கண்ணபரமாத்மாவுடைய அனுக்கிரகத்தை பெற போறீங்க. இன்னைக்கு தன லாபம் பெருகும், செய் தொழில் லாபம் பெருகும். பெண்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் பிள்ளைகள் ஆனந்தமாக இருப்பார்கள். குதூகலமான ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. மீனராசி அன்பர்களே, நன்மைகள் அதிக அளவில் நடைபெறப் போகிற நல்ல நாள் இந்த நாள். நல்ல காசு பணம் வரும். புதிய சொத்து வாங்குற யோகம் வரும். எதிர்பார்க்கிற நல்ல காரியம் முடி வரும். பிஸ்னஸ்ல உங்க முயற்சிகள் வெற்றி பெறும். புதிய வேலைக்கு ட்ரை பண்ணினா அது கிடைக்கும். எவ்வளவு நல்ல நாள் பாருங்க. அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போம்.